ஹாய், எல்லாருக்கும் காலை வணக்கம். வாங்க, சூப்பராக ஒரு ஹெல்த்தியான செய்யலாம். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப பார்க்குறீங்க, சந்தோஷம். என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் செல்லை ஆன் பண்ணோன்னே உடனுக்குடன் என் வீடியோலாம் வரும். சூப்பராக ஹெல்த்தியான உளுத்தங்கஞ்சி செய்யலாம், காய்ச்சலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு நைட்டு மாவாட்டினா எடுத்து வச்சுருவேன். சரி, ஒரு வீடியோ போடலாம். வயிற்று புண்ணுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. டம்ளர் ஆகிற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி ரெண்டு டம்ளர் வச்சுருக்கேன். நல்லா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்த பின்னாடி இந்த உளுத்தம்பருப்பு ஊற்றுங்க. நீங்கள் ரொம்ப வேணும்னா ஒரு சி சும்மா உளுந்து பச்சரிசி போட்டுக்கலாம். நான் வெறும் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதையே வந்து நான் பசும்பால் நிறையா இருக்குது, அதனால் பால் ஊற்றி செய்கிறேன். எல்லாம் ஸ்கூல் போனாங்க, அமுச்சிட்டு பிஸி, ரொம்ப பசிக்குது. சரி இது செஞ்சிடலாம், நேற்று எடுத்து வச்சுட்டேன். ஃப்ரெஷ்ஷாக கூட சும்மா இவ்வளோ ஒரு கால் டம்ளர் ஊற வச்சு மிக்சியில் அடிச்சிங்கனாவே அது ஒரு அஞ்சு டம்ளர். இதுலேயே தேங்காய் பால் ஆட்டி வச்சு செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ டைம் இல்லை, பசிக்குது, டயர்டாக இருக்குது. ரெண்டாவது பால் நிறையா இருக்குது பாருங்கள். ஒரே ஒரு கை தான் எடுத்து வச்சு உளுத்தம் பருப்பு. ஏன்னா மழை விடாத பெய்து குழந்தைங்களுக்கெல்லாம் கோல்டாக இருக்குது, கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சீதளம். அதனால் அவங்கெல்லாம் அங்கே ஸ்கூல் போன பின்னாடி எனக்கு மட்டும் எல்லாருக்கும் சளி. எங்கள் மருமகள்லேருந்து பசங்கள்லேருந்து விடாத மழை பாருங்க. கொஞ்ச நேரம் வெயில் அடிக்கு ஊற்றுது, கொஞ்ச நேரம் மழை. மூணு நாள் அதே மாதிரி இருக்குது மழை சென்னையில். கொஞ்சம் அப்படியே நல்ல வெயில் வருது, திடீர்னு மழை ஊற்றுது. நல்லா தண்ணி கொதிச்ச பின்னாடி இந்த மாவு ஊற்றுங்க. கொஞ்சம் ஒரு நான் ஒரே கை எடுத்து வச்சேன், ஒரு ரெண்டு டம்ளர் ஆகிற மாதிரி. ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மாவில் ஒரு டம்ளர் ஊற்றிட்டேன். இப்போ நல்லா கொதிக்கணும் இது, இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும். நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி பெரிய பாத்திரம் வச்சு செய்யுங்க, உளுத்த மாவு டக்குன்னு பொங்கி வந்துடும். சரி, இது எல்லாருக்கும் அவ்வளோ நல்லது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்களுக்கு இரும்பு இதில் தெரியும் உங்களுக்கு உளுத்தம் பருப்பில் எவ்வளோ சத்து இருக்குதுன்னு சொல்லவே தேவையில்ல. இரும்பு சத்து அதிகம் உளுத்தம் பருப்பில். வயிற்று புண்ணு இருக்கிறவங்க, ரொம்ப வெயிட் இல்லாதவங்க நல்லா வெயிட்டு போடும். நல்ல சத்து, இரும்பு சத்து அதிகம். நம்ம வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது. வெறும் வயிற்றுல குடிச்சிங்கன்னா அவ்வளோ நல்லது. அதே வயிற்றுல புண்ணு இருக்கிறவங்க தேங்காய் எடுத்து, தேங்காய் பால் எடுத்து, பால் மட்டும் எடுத்துகிட்டு அந்த சக்கையெல்லாம் புழிஞ்சு எடுத்துட்டு அதுலேயே தேங்காய் அரைக்குள்ளேயே ரெண்டு ஏலக்காய் போட்டு அரைச்சி ஊற்றி நல்லா ச நல்லா இருக்கும். இறக்க போக்குள்ள ஊற்றுரும் தேங்காய் பால், கொதிக்கக்கூடாது தேங்காய் பால். இது நல்லா அந்த பச்சை வாசனை போனோடனே அந்த கஞ்சி நல்ல ஒரு வாசனை வரும். நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன், நீங்கள் வெல்லம் போட்டுக்கிறது சக்கரை போட்டுனா போட்டுக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு போடலாம். நான் ஏலக்காய் தூள் இருக்கு போட்டுக்கிறேன், நீங்கள் தூள் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. இதுக்கு இந்த கஞ்சி ஒரு டம்ளருக்கு ஒரு ஏலக்காய் போட்டாலும் நல்லா வாசனையாக இருக்கும். நான் குட்டி ஸ்பூனில் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். ஏலக்காய் நல்ல ஜீரண சக்தி, நல்ல வாசனை, குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கிளறி விட்டே இருங்க. ஒரு செகண்டு தான் இது, நிறைய நேரம் ஆகும். தண்ணி கொதிச்ச உடனே இந்த உளுத்த மாவு கலக்கி ஊற்றுனீங்கன்னா கஞ்சி ரெடி. ரொம்ப சத்தான கஞ்சி, ரொம்ப டேஸ்டானது. இது வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை சால்ட்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இந்த டேஸ்ட்டு தூக்கி கொடுக்கும். எப்பயுமே இனிப்பு செஞ்சால் கொஞ்சம் உப்பு போடணும். எந்த இனிப்பு செஞ்சால் ஒரே ஒரு சிட்டிகை, நிறையா போட்டுறாதீங்க. சும்மா அப்படி ஒரு சிட்டிகை. காலையில் கச்சா முச்சான்னு பிஸி, ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே போதும்னு ஆயிடுது. எட்டு மணிக்குள்ளே எல்லாம் ரெடி ஆயிடணும். மதியம் லஞ்சு, டிஃபனு, தலசி உண்ணும் பேத்திக்கு. காலையில் டிஃபன் என்ன தெரியுங்களா? ரொம்ப மழை பெய்யுது இல்லை, அதனால் சூப்பராக கொள்ளாட்டி சீரக மிளகெல்லாம் நிறைய பூண்டெல்லாம் வச்சு கொள்ளு ரசம் சரிங்களா? சூப்பராக வாசனையாக இருக்குது கொள்ளு ரசம். எல்லாம் பையன் பசிட்டு நான் மட்டும்தான். அவரைக்காய் பொரியல் நல்லா தேங்காய் திருவி போட்டு அவரைக்காய் பொரியல் சாதம். காலையில் உப்புமா. ஊருக்கு போயிட்டேன், மாவாயிடுச்சு, அரைச்சி வைக்க ஆள் இல்லை. பாப்பா ஒரே பிஸி. மருமகளும் காலையில் வேலைக்கு போனால் சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை மணிக்கு வராங்க ஸ்கூலை விட்டு. கஷ்டம்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் செஞ்சிருவேன். பாவமாக இருக்கும். பாருங்க, இந்த கஞ்சி வச்சுட்டு இப்போ போயிட்டு எதுக்குல கோழி திறந்து விட்டு வந்திருக்கேன். குட்டி கோழி பண்ண வச்சுருக்கோம். கோழி திறந்து தீனி போட்டு வந்திருக்கேன். இப்போ போயிட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போடுவேன். போட்டுட்டு அதை அலசி கையில் தான் அலசுவேன். அலசிட்டு அதை ட்ரையரில் போட்டுட்டு வந்து குளிப்பேன். குளிச்சுட்டு மழை பெய்யுது, அங்கே ரூம்லேயே கயிறு கட்டிருக்கோம் கார் செட்டில். நாட்டு சக்கரைங்க ஒரு நாலு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஸ்லோவாக வச்சுக்கோங்க. பார்த்தியா, ரொம்ப ஸ்லோவாக வச்சா கூட கஞ்சி பொங்குது. நல்லா இதுதான் கஞ்சி நல்லா பொங்கு வந்தால் கஞ்சி ரெடின்னு அர்த்தம். நல்லா இப்படி பொங்கி வரணும். ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். நாலு ஸ்பூன் நிறைய போடணும்னு நினச்சிடாதீங்க, அந்த ஸ்பூனில் வரல, சில்வர் ஸ்பூனை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, அது பிளாஸ்டிக் ஸ்பூன் வரமாட்டேங்குது. நாலு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். சர்க்கரை கம்மியாக சாப்பிட்றவங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு கூட சாப்பிடுங்க. ஆ, கஞ்சி ரெடி. வாசனை சூப்பராக இருக்குது. வாங்க காலையில் ஹெல்த்தியான சத்து உளுத்தங்கஞ்சி குடிக்கலாம்.
நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுறோம் நிறைய. இப்போ மூணு வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே எனக்கு யூடியூப்லேருந்து எதுவுமே இன்னும் நான் வாங்கலை. மூணு வருஷமாக விடாத சமையல்னா எவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு தெரியல. சமையல் வீடியோவாக தான் போடுறேன். இன்னுமே நான் யூடியூப்பில் வ வரல. நீங்கள்லாம் பார்த்து லைக் பண்ணால் தானே நான் யூடியூப்பில் கஷ்டப்படுறதுக்கு வரோம். மூணு வருஷம் முடிஞ்சிடுச்சு. மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆரம்பித்தேன், எட்டாம் மாதம். மூணு வருஷம் முடிஞ்சிடுச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி நாலு, மூணு வருஷம் முடிஞ்சிருச்சுங்க. இன்னுமே எதுவுமே இல்லை. நீங்கள்லாம் பார்த்து லைக் பண்ணி நிறைய இந்த மாதிரி சமையல் வீடியோ பாருங்களேன். சும்மா சாதாரணமாக கண்ணா மின்னா இந்த பாருங்க, ஒரு டம்ளர் பால் ஊற்றிட்டேன். பால் இருந்தால் இன்னும் ஒரு டம்ளர் கூட ஊற்றி குடிங்க. பால் வேணாங்கிறவங்க தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. ரெண்டும் வேணாங்கிறவங்க அப்படியே குடிங்க. ஆனால் எப்படி குடித்தாலும் டேஸ்ட் இருக்கும். ஆனால் நல்லா கஞ்சி அடி பிடிக்காத நல்லா கிளறி நல்லா கொதிச்சிடணும் பாருங்க. நல்லா வாசனை, நல்லா பால் இருக்குது. நான் இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் குடிச்சிட்டு அப்புறம் வச்சுருப்பேன் மதியம் குடிக்கிறதுக்கு. இந்த கால் வலி வந்ததுலேருந்து சாதம் அதிகமாக சாப்பிட்றதில்ல. இது குட்டி சிம்பாவுக்கு. அவர் எங்கே பாலே குடிக்க மாட்டேங்கிறாரு. இப்பயே எங்கள் தலையெழுத்து வாங்கிட்டு வர்றதெல்லாம் கறி மீன் தான் கேட்குது. ஒன்றரை டம்ளர் பால் ஊற்றிட்டேங்க. பசும்பால் தண்ணியாக தான் இருக்கும். சென்னை பாலெல்லாம் எப்படி இருக்கும்? வில்லேஜுக்கு போகிறோம், அப்படியே கொல கொலன்னு மஞ்சள் கலராக இருக்குது. இங்கே வெள்ளை வெள்ளையேன்னு கிடக்குது. கையை விட்டா கை திரும்ப கை தெரியுது, பாலும் தெரியல ஒன்றில். ஊரில் கை விட்டிங்கன்னா அப்படியே ஃபுல்லாக நம்ம மைதா மாவு கலக்கி கை விட்டு எடுத்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். சான்ஸே இல்லை இந்த ஊரில். ஐம்பது ரூபா லிட்ரு. என்ன பண்ணுவீங்க? ஆ பண்ணிடலாம். நல்லா கொதி வந்து நல்லா ஆயிடுச்சு கஞ்சி. சூப்பர் உளுத்தங்கஞ்சி ரெடி. வாங்க செம்மையாக குடிப்போம். வாங்க, ரெடி ஆயிடுச்சு. வாசனை. இந்த கஞ்சி ஒரு டம்ளர் குடிச்சிட்டு தான் வேறு எந்த வேலைனாலும் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் உளுத்தங்கஞ்சி. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நல்லா சாப்பிடுவேன். நான் பத்து வயசு வரைக்கும் வில்லேஜில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் டவுனுக்கு போயிட்டோம். அதனால் வில்லேஜ் லைஃப் ரொம்ப பிடிக்கும். வில்லேஜ் சாப்பாடெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் எல்லாமே சாப்பிடுவேன். இது வேணாம் அது வேணாங்கிறதெல்லாம் கிடையாது. டேஸ்ட்டாக இருக்கணும். பழைய சாதம் தண்ணியாக இருந்தால் கூட அந்த அதில் ஒரு டேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த டேஸ்ட் இருக்கணும். டேஸ்ட்டாக இருந்தால் மூணு வேளைன்னா கூட தண்ணி சாதம் சாப்பிடுவேன். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கணும். அது ரொம்ப சின்ன பொருளாக இருந்தால் கூட டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிட்ருவேன். எல்லாமே சாப்பிடுவேன். களி, கம்மஞ்சோறு, கூழ் எல்லாமே சாப்பிடுவேன்.
செம்ம டேஸ்ட்டுங்க, கொதிக்குது. அப்படியே உட்காந்து போய் சோபாலையாது இல்லையா சேரில் உட்காந்து இல்லை கீழே கூட உட்காந்து எங்கே ஒரு பக்கம் உட்காந்து டேஸ்ட்டாக ஒரு ரெண்டு கிண்ணம் குடிச்சிட்டு இப்படியே குடிக்க போகிறேன். இப்படி குடிக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் வெள்ளம் கம்மியாக இருக்குது, திரும்ப அரை டம்ளர் பால் ஊற்றிட்டோம் இல்லைங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, மழையாக ஊற்றுது. அப்புறம் சளி பிடிச்சிட்டா நம்மளை யார் பார்க்கறது? நாம் எல்லாத்தையும் பார்த்துட்ருக்கேன். நான் படுத்துட்டா என்ன பண்ண முடியும்? எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. அதனால் இப்படியே நல்லபடியாக கரெக்டாக சாப்பிட்டுட்டு கரெக்டாக இருந்தோம்னா ஆரோக்கியமாக இருந்துக்குவோம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சிம்பிள் தான். நாங்கள் மாவு அரைக்கிற அன்னைக்கெல்லாம் இந்த வேலை நடக்கும். சரி, நம்ம ஒரு வீடியோ போடலான்னு இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டேன் காலையில். வாங்க சூப்பராக குடிக்கலாம்.